Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான சுவையில் கேரளா ஸ்டைலில் மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். ரியலி ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. மீன் குழம்பு சாப்பிடாத குட்டி பிள்ளைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு துருவின தேங்காய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். தேங்காய் ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க. நம்ம இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்துருக்குறோம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, இது கூடவே 12 சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்துக்கலாங்க. இந்த மீன் குழம்பு சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்றதுக்குரிய அளவில் தான் மசாலா எடுத்துருக்குறோம். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். புளி தண்ணி நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோம். இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு, இது கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இது எதுக்காகன்னா அப்போ தான் நமக்கு அந்த புளிப்பு தன்மை அதிகமாக தெரியாமல் கரெக்டான பக்குவத்தில் நமக்கு அந்த புளிப்பு சுவை கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம எடுத்திருக்கிற புளியின் அளவு 2 பெரிய நெல்லிக்காய் சைஸு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளித்து விடுறதுக்கு மீன் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சட்டி சூடான பிறகு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. முக்கியமாக இந்த மீன் குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ எண்ணெய் சூடான பிறகு 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது பொரிந்த பிறகு ஒரு 15 பல்லு பூண்டுகளை தோல் நீக்கி தட்டி சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு மணமும் டேஸ்ட்டும் கிடைக்குங்க. இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் அதே போல் நல்லா தட்டி சேர்த்துக்கணும். ரியலி முழுசாக சேர்க்கறதுக்கும் தட்டி சேர்க்கறதுக்கும் நல்ல டேஸ்ட்டும் மணமும் கிடைக்குங்க. அதனால தான் இந்த மீன் குழம்புக்கு தட்டி சேர்க்க சொல்கிறேன். இந்த பக்குவத்தில் வெங்காயம் வதங்கின பிறகு இது கூட 2 பழுத்த தக்காளிகளை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விடணும். இது குயிக்காக வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து வதக்கும்போது இந்த தக்காளிகள் எல்லாம் ரொம்ப குயிக்காகவே வதங்கி வந்துடுங்க.
இப்போ இதை நல்லா நம்ம சுருளை வதக்கிக்கணும். எப்பவுமே மீன் குழம்பு செய்யும்போது சின்ன வெங்காயம் நல்லெண்ணெயும் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா நமக்கு சுருளை வதங்கிடுச்சு. இது போல் வதங்கின பிறகு இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். அதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நம்ம மிக்சடு மிளகாய்த்தூள் தான் இன்றைக்கி சேர்த்துருக்குறோம். சப்போஸ் நீங்கள் தனி மிளகாய்த்தூள் சேர்க்கிற மாதிரி இருந்தால் அதன்படி மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி நம்ம கரைத்து வைத்த புளித்தண்ணியை இது கூட சேர்த்துக்கணும். இந்த புளித்தண்ணி இந்த எண்ணெயிலேயே நல்லா நமக்கு கொதி வரணுங்க. அப்போ தான் அந்த புளிப்பு சுவை பக்குவமாக நமக்கு கிடைக்கும். சம்டைம்ஸ் நம்ம சாப்பிடும்போது ஓவர் புளிப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியெல்லாம் இல்லாமல் கரெக்டான புளிப்பு சுவையாக கிடைக்கும். அதனால தான் இப்போ 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணியை நிறைய சேர்க்காம அளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்றதுக்குரிய அளவில் தான் மசாலா சேர்த்துருக்குறோம். அதே அளவில் நீங்களும் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் நிறையா செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூடவோ குறைச்சவோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மசாலா அரைச்சிக்கோங்க. ஆனால் தேங்காய் நிறைய சேர்க்கக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு ஒரு கொதி வரும் வரை வெயிட் பண்ணலாம். இப்போ பார்க்கலாங்க. பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பராக கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த ஓரங்களெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குல்ல, பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இந்த பக்குவத்தில் நம்ம ஆல்ரெடி அரைத்து வைத்த தேங்காய் விழுதுகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் மட்டுமே தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறையா சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்தா போதுங்க. இப்போ சேர்த்துட்டு இது நல்லா ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குல்ல. இதே மெத்தடில் நீங்கள் செய்யும்போது மீன் குழம்பு சாப்பிடாத பிள்ளைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரியலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பு இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போ பார்க்கலாங்க. ரியலி சூப்பராக நல்ல வாசனையாக இருக்குது. நல்லா கொதிச்சிட்ருக்குது. பாருங்கள், இந்த ஓரங்களெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. குழம்பு எடுத்து இப்படி பார்க்கும்போது நல்லா க்ரீமியாக இருக்கணும். அதுதான் நல்ல பக்குவங்க.
இந்த பக்குவத்தில் நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வைத்த மீன்களை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எல்லா மீன்களையுமே இது போல் தனித்தனியாக சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புல இந்த மீன் முழுமையாக அமுங்கி இருக்கணும். அப்போ தான் அந்த மீனில் நல்ல உப்பு காரம்லாம் இறங்குங்க. இது போல் நம்ம எல்லா மீன்களையுமே ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிட்ட மீன் சீலா. சீலா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் அதிக முள் இருக்காது. அதனால் பிள்ளைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நம்மளுமே பயம் இல்லாமல் பிள்ளைகளுக்கு இந்த மீனை கொடுக்கலாங்க. அதே போல் இந்த சீலா மீனில் ஃப்ரை பண்ணோன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரியலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது போல் சேர்த்த பிறகு நம்ம மைல்டாக லைட்டாக இது மாதிரி பண்ணணும். அதிகமாக போட்டு கிண்டக்கூடாதுங்க. அதே போல் எப்போவுமே மீன் சேர்த்த பிறகு 5 நிமிஷமே போதுங்க. அந்த 5 நிமிஷத்துலே நம்ம சேர்த்துருக்கிற மீன் சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ அதை அப்படியே மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு விட்டுடலாம். இப்போ 2 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி இது போல் லைட்டாக பெரட்டி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிண்டக்கூடாதுங்க. சும்மா லைட்டாக தான் பெரட்டி விடணும். இப்போ இது போல் ஒரு முறை கலந்து கொடுத்த பிறகு இது மேலே கொத்தமல்லி இலைகளை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கொத்தமல்லி இலைகள் இந்த மீன் கூடையே நல்லா வெந்து வரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் ருசியும் கிடைக்குங்க. ஆல்ரெடி நம்ம கடைசியாக தான் போடுவோம். ஆனால் இது போல் சேர்க்கும்போது தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு மீதி 3 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ரியலி நல்ல மணமாக இருக்குங்க. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த மீன் குழம்புல முக்கியமாக நம்ம எப்போவுமே மீன் குழம்பு செய்த உடனே அதை சாப்பிடும்போது ஃபுல் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்காது. ரியலி ஒரு ஆஃப் டேவாச்சும் இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான டேஸ்ட்டு, அந்த புளிப்பு சுவை, காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக நமக்கு தெரியுங்க. மீன் குழம்பு மட்டும் அப்படி சாப்பிடும்போது தான் அதனுடைய ஃபுல் ருசி நமக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் குழம்பு சாப்பிடாத பிள்ளைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மீன் நல்லா உடையாமல் சூப்பராக வந்திருக்குல்ல. இந்த குழம்பு பாருங்கள், நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்குல்ல. ரியலி இதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக ருசியாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.